அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை ஒரு அரிய பொக்கிஷம். அவருடைய வீட்டுக்கு நாம் ஒரு ஆன்மீக பயணம் செல்ல போகிறோம். இந்த ஐந்து நிமிட காணொளியில் அந்த கண்ணியமிக்க வீட்டில் ஒரு நாள் எப்படி இருந்தது என்று பார்க்கலாம். இது வெறும் வரலாறு மட்டுமல்ல, நமது வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒரு அழகிய முன்மாதிரி. நபி அவர்களின் வீடு எளிமையின் சின்னமாக இருந்தது. அவருடைய அறைகள் ஈச்சம் மட்டைகளையும் களிமண்ணையும் கொண்டு கட்டப்பட்டிருந்தன. கூரைகள் ஈச்சம் மட்டையால் ஆனவை. நபியவர்களின் படுக்கை தோல் விரிப்பாலானது. அதன் உள்ளே ஈச்சம் நார் அடைக்கப்பட்டிருந்தது. ஒருமுறை உமரதி அவர்கள் நபியவர்களின் விழாப்புறத்தில் அந்த படுக்கையின் தழும்பை கண்டு அழுதார்கள். அதற்கு நபி அவர்கள், உங்களுக்கு உலகமும் எங்களுக்கு மறுமையும் வேண்டாமா என்று கேட்டார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் துறவியாக வாழ்ந்தார்கள். எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு? கோடை காலத்தில் ஒரு மரத்தின் நிழலில் சிறிது நேரம் இளைப்பாறை விட்டு அதை போட்டுவிட்டு செல்லும் ஒரு பயணி போலதான் நான் என்று கூறினார்கள். நபி அவர்களின் வீட்டில் பசியார உணவு இருக்காது. சில நேரங்களில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினர் ஒரு மாதமாக நெருப்பு மூட்டாமல் இருப்பார்கள். வெறும் பேரிச்சம்பழமும் தண்ணீரும் தான் அவர்களுடைய உணவாக இருந்தது. ஒரு போதும் தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள் பார்லி ரொட்டியால் வயிறு நிரம்பியது இல்லை. நபி அவர்கள் வீட்டில் இருக்கும் போதும் தொழுகைக்கான அழைப்பை கேட்டால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு புறப்படுவார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபி அவர்கள் வீட்டில் என்ன செய்வார்கள் என்று கேட்டபோது அவர் குடும்பத்தாருக்கு உதவி செய்வார், ஆனால் அதான் சத்தம் கேட்டால் வெளியே சென்று விடுவார் என்று கூறினார்கள். நபி அவர்கள் அதிகாலையில் ஃபஜ்ர் தொழுத பின் சூரியன் உதயமாகும் வரை அமர்ந்து அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். நபி அவர்கள் வீட்டில் இருக்கும்போது மிகவும் பணிவாக நடந்து கொள்ளுவார்கள். நபி அவர்கள் ஒரு சாதாரண மனிதரை போலத்தான் இருந்தார்கள். ஆடையை தைப்பார்கள், ஆடுகளை பால் கறப்பார்கள், தமக்குத்தாமே சேவை செய்து கொள்ளுவார்கள். அவர் தமது மனைவியருடன் மிக அழகாக நடந்து கொண்டார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடித்த இடத்தில் நபி அவர்களும் வாயை வைத்து அருந்துவார்கள். ஒரு முறை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் ஓட்டப்பந்தயம் வைத்து ஒரு முறை அவர் ஜெயித்த போது மற்றொரு முறை ஜெயித்த பின் இதற்கு அது ஈடு என்று கூறி மகிழ்ந்தார்கள்.
நபி அவர்கள் தங்கள் மனைவியருக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டினார்கள். அவர் தமது மகளின் வேலை பளுவை குறைக்க ஒரு வேலைக்காரியை கேட்காமல் தூங்கச் செல்லும் போது முப்பத்தி நான்கு முறை தக்பீர், முப்பத்தி மூன்று முறை தஸ்பீஹ், முப்பத்தி மூன்று முறை தஹ்மீத் கூறச் சொன்னார்கள். நபி அவர்களின் நற்குணம் ஒரு மகத்தான ஒழுக்கமாகும். அவர் இயல்பிலேயே இன் அவர் இயல்பிலேயே இன்முகம் கொண்டவராக, மென்மையான சுபாவமுள்ளவராக இருந்தார்கள். அவர் பேசுவது தெளிவாகவும் நிதானமாகவும் இருக்கும். கேட்பவர் மனப்பாடம் செய்து கொள்ளும் அளவுக்கு. தம்மை சபிப்பதற்கு பதிலாக நபி அவர்கள் சாபமிடுபவனாக நான் அனுப்பப்படவில்லை, நான் கருணையாகவே அனுப்பப்பட்டேன் என்று கூறினார்கள். அவர் தமது வேலைக்காரர்களுடன் எவ்வாறு நடந்து கொண்டார் என்பதற்கு ஒரு உதாரணம். அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் நபி அவர்களுக்கு பத்து வருடங்கள் சேவை செய்தேன். ஒரு போதும் அவர் சீ என்று கூட சொன்னதில்லை. நான் செய்த எந்த ஒரு விஷயத்திற்காகவும் ஏன் இதை செய்தாய் என்றோ, செய்யாத ஒரு விஷயத்திற்காகவும் ஏன் இதை செய்யவில்லை என்றோ கேட்டதில்லை என்று கூறினார்கள். நபி அவர்கள் தமது நாவை அல்லாஹுவுக்கு நினைவு கூறுவதால் ஈரமாக்கிக் கொண்டார்கள். அவர் ஒரு அமர்வில் நூறு முறை என் இறைவா, என்னை மன்னிப்பாயாக, என் மீது மன்னிப்பை கொடுப்பாயாக, நிச்சயமாக நீ பாவ மன்னிப்பு வழங்குபவன், கிருபையுடையவன் என்று கூறுவார்கள். அவர் அடிக்கடி யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக், இதயங்களை புரட்டுபவனே, என் உள்ளத்தை உன் மார்க்கத்தின் மீது நிலைப்படுத்துவாயாக என்று துஆ கேட்பார்கள். நபி அவர்களின் வீடு ஒரு மாளிகை அல்ல, ஆனால் அது ஈமானாலும் கீழ்ப்படிதலாலும் நிறைந்திருந்தது. அது நமக்கு எளிமை, பொறுப்புணர்வு, குடும்ப அன்பு மற்றும் விடாமுயற்சி ஆகியவற்றை கற்றுக் கொடுக்குகிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, நபி அவர்களை பின்பற்றுவதே அவரை உண்மையாக நேசிப்பதன் அடையாளமாகும். யார் எனது சுன்னத்தை விரும்பவில்லையோ அவர் என்னைச் சேர்ந்தவர் அல்ல என்று நபி அவர்கள் கூறினார்கள். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. வாருங்கள், இந்த அழகிய சுன்னத்துகளை நமது வாழ்க்கையிலும் வீடுகளிலும் கடைபிடித்து நமது வாழ்வை பிரகாசமாக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.